பொது வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை தெரியாதவர் விஜயகாந்த் என்று சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் விமர்சித்திருக்கிறார். திருச்சி மேற்கு தொகுதி அதிமுக வேட்பாளர் மனோகரனை ஆதரித்து எடமலைப்பட்டி புதூர் அருகே சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தமிழக முதலமைச்சராக கடந்த 5 ஆண்டுகளாக சிறப்பான ஆட்சியை செல்வி ஜெயலலிதா நடத்தி வருவதாகவும், 110 விதியின் கீழ் அறிவித்த திட்டங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுகவில் கருணாநிதி முதலமைச்சர் வேட்பாளரா அல்லது ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளரா என்ற குழப்பம் நிலவுவதாக தெரிவித்த அவர், பொது வாழ்க்கையில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை கூட தெரியாதவராக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இருப்பதாக அவர் விமர்சித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் அங்கே முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை. காரணம், அங்கு வந்து கருணாநிதி முதலமைச்சர் வேட்பாளரா ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளரா அவங்களுக்கே தெரியல. ஏனென்றால் அங்கு அப்படியே ஒரு குழப்பம், குடும்ப ஆட்சி, பொய் பிரச்சாரங்கள், எதை எடுத்தாலும் பொய் சொல்கின்ற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக மற்றொரு கூட்டணி மக்கள் நல கூட்டணி, அந்த கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் விஜயகாந்த். அந்த விஜயகாந்த் அவர்களுக்கு முதலமைச்சர் பதவிக்கு என்ன தகுதி இருக்கிறது அவருக்கு தெரியுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொது வாழ்க்கையிலே ஒரு சாதாரண மனிதனாக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் எப்படி பழக வேண்டும், எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் கூட தெரியாத.